ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஹாப்பி எல்லாரையும் பார்த்ததுல. அண்ட் இந்த இயர் பிகினிங் எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு சக்ஸஸ் படம் ரொம்ப பெருசாக வந்து வந்திருக்கு. அண்ட் உங்கள் எல்லாரோட support is very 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 welcoming. And ரொம்ப எதிர்பார்க்கவே இல்லை நிஜமாவே யாருமே இவ்வளோ பெருசாக வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் கிடைக்கும் அண்ட் இவ்வளோ பேர் செலிப்ரேட் பண்ணுவாங்கன்றலாம் இல்லை. என்ன இதுலேருந்து தெரியுதுன்னா, லைக் நிறைய லைக் மைண்டட் பீப்புள் இப்போ வராங்கன்னு தெரியுது. I am so happy to be a part in this film. ஏன்னா விக்னேஷ் கார்த்திக் அவருக்கு ரொம்ப thank you. ஏன்னா ஒரு சக்ஸஸ் படத்தில் இருக்கணும், ஒரு வாய்ஸாக இருக்கணும் அப்படின்றது வந்து எப்போவுமே இங்கே நடித்த எல்லாருக்குமே I think இருக்குதான் மோஸ்ட்லி. ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ எனக்கும் இருக்குது. I am so proud. ஏன்னா இந்த படத்தில் வந்து என்னோட கேரக்டர் பண்ணுறப்போ நான் கொஞ்சம் யோசிச்சேன், இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, எடுத்தோன்னையும் இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக பண்ணால் எப்படி அப்படிலாம் யோசிச்சேன். But still small part, but still இந்த வாய்ஸாக நான் இருக்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். ஒரு டயலாக் ஒன்று சொல்லியிருப்பேன், ஐம் லெஸ்பியன்னு. ஸோ அது நான் சொல்லும் போது கொஞ்சம் ஹெசிடேட் பண்ண, லைக் இது எப்படி போகும், ஐயோ அப்படி ஒன்று இருந்தது. But feelings is feelings at the end of the day. And இது நடிக்கும் போதும் நடித்ததுக்கு அப்புறமும் I felt something like very personal. என்னென்னா அதுதான், யாருமே இந்த இதை பற்றிலாம் பேச மாட்டாங்க. லைக் அது சமுதாயத்தில் வந்து இப்படி தான் இருக்கணும், இந்த மாதிரிலாம் இருக்குது, இந்த மாதிரி இருந்தால் தான் மதிப்பாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கப்போ கண்டிப்பாக அது மதிக்கணும், எல்லாமே இருக்குது. பட் அதான், feelings is feelings at the end of the day. அது எல்லாருமே நம்ம ஃபீல் பண்ணோம், எல்லாருமே புரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் உள்ளேயும் நடக்கிற மாற்றத்தை எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கணும். அண்ட் பேரண்ட்ஸும் அக்செப்ட் பண்ணிக்கணும். தம்பி ராமையா சார் போர்ஷன் ஒரு சஞ்சனா பாட்டில் வந்த மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ பேரண்ட்ஸும் அக்செப்ட் பண்ணிக்கிறோம், உங்களோட சேஞ்சஸையும் எங்களோட சேஞ்சஸையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்கன்றதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயமா இருந்தது. அது யாருமே எடுத்து பேச மாட்டாங்க, நடக்கிற விஷயம்தான், ஆனால் யாருமே எடுத்து பேச மாட்டாங்க. அதை எடுத்து தைரியமாக பேசி பார்ட் 1 எடுத்து பார்ட் 2 இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடுது அப்படின்னா உங்கள் எல்லாரோட ப்ராட் மைண்டட் அண்ட் எல்லாருமே வந்து லைக்காக இருக்கிற ஒரு விஷயம் தான். I am so proud to say that here. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படம் வெற்றி படமாக இருக்கிறதுல. I am so happy for Vignesh Karthik அவருக்கு. அண்ட் ஆல்சோ the producer கண்டிப்பாக பயப்படுவாங்க இல்லையா இந்த மாதிரி படம் எடுத்து யாராவது சப்போர்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இவர் வந்து நின்று டீமாகவே எல்லாருமே I think we just hold a very good place in our heart and we are so proud to do this film. அவ்வளோதான். அவரோட விக்னேஷ் கார்த்திக் சினிமான்னு பார்த்த அந்த கார்ட்லேயே தெரிஞ்சது how confident he இஸ்னு. அந்த கான்ஃபிடென்ட் எனக்கு வேணும். அண்ட் எல்லா படத்தில் பண்ணுறதுக்கு எனக்கும் நிஜமாவே அந்த கான்ஃபிடென்ஸ் வேணும்னு நினைக்கிறேன். Because very unique and very out of the box. அது ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக எடுக்கிறதுக்கு ஒரு கட்ஸ் வேணும். ஸோ அவருக்கு இருந்தது. So I'm so happy to be a part, குட்டி பார்ட். ஸோ அண்ட் ஆல்சோ அந்த 3 ஸ்டோரியிலையும் நிறைய பேர் நடிச்சிருந்தாங்க, எல்லாருக்குமே thank you. DOP Joseph, thank you so much. ரொம்ப அழகாக காட்டியிருந்தாங்க எல்லாரையுமே. அண்ட் எடிட்டர் பற்றி நான் வந்து மென்ஷன் பண்ணுவேன், யாருமே பேசல. I just want to, ஏன்னா படம் பார்த்ததுலேருந்து the cuts and transitions are very amazing. So அதனால எடிட்டருக்கு thank you. And நடித்த எல்லாருக்கும். அண்ட் எஸ், பேர் கரெக்டாக சொல்லிட்டேன். அண்ட் உங்கள் அவர் வந்து பயங்கரமாக அவர் சொன்ன மாதிரி சின்ன போர்ஷன் வந்தாலும் நீங்கள் கமல் சார்னு கத்த முதல்ல நானுமே வந்து ஓ my God சொல்லிட்டீங்களா அப்படி இருந்தது. உங்களோட ஃபேனும் வெளில வந்துட்டாங்கன்ற ஜோன்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணேன். And Sanjana, such a great talent. I am in love with you. நிஜமாவே செம்மையாக நடிச்சிருந்தீங்க. அவ்வளோ போல்டாக எடுத்து அதை பயங்கரமாக எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தாங்க பர்ஃபார்மன்ஸில். I'm so happy for you. And Bhavani Sri, நீங்கள் ரொம்ப அழகாக டால் மாதிரி இருந்தீங்க. நிஜமாவே என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து என்ன இவங்க பயங்கரமாக இருக்காங்க, செம்ம டால் மாதிரி இருக்காங்கன்னு பக்கத்தில் பேசிகிட்டு இருந்தாங்க. I am really happy for you. உங்கள் பாட்டு விழியிலே ஒரு கீறல் வந்ததேன்னு இந்த படம் பார்த்தவங்களுக்கு நான் தெரியும். Such an amazing song. And also music director பயங்கரமாக கம்போஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சாங் இருக்கட்டும், பிஜிஎம்மாக இருக்கட்டும், எல்லாமே மறந்துடுவேன். And Aditya, I am already your fan from 9 to 6, so I'm so happy for you. இன்னும் இன்னும் நிறைய படம் பண்ணணும். அவர் நிறைய ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்காரு. நீங்கள் வெயிட்லாம் லாஸ் பண்ணிட்டாரு அவர் பயங்கரமாக. SG. So Rakshan, so happy for you. தாதா ராசா ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் இருக்காங்க, பார்த்துக்கோங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆமாம், ஒன்று சேர்ந்துட்டாங்க இப்போது. அதே மாதிரி ஒன்றா இருக்கணும் எல்லாருமே. அண்ட் ஆல்சோ அஸ்வின், பர்சனலாக really really happy for you. அது வந்து ஒரு பர்சனல் வின்னாக வந்து இந்த படம் உங்களுக்கு இருக்கணும். அது வந்து நீங்கள் எவ்வளோ ஸ்போர்ட்டாக எடுத்து நீங்கள் வந்து வெளியில் எல்லாரும் என்னதான் அது ஒரு விஷயம், ஒரு பெயின்ஃபுல்லான விஷயம் இருந்தாலோ, ஒரு எல்லாரும் பேசியிருந்தாலோ, அதை வந்து நம்ம வந்து சீரியஸாக எடுத்துக்காமல் ஃபன்னியாக எடுத்துக்கிறதுன்றது வந்து that's not an easy thing. அதை நீங்கள் படத்தில் ரொம்ப நாளுக்கு அப்புறமே அதை நீங்கள் எடுத்து பண்ணுறதுக்கு ஈஸியாக நீங்கள் வந்து இருக்கீங்கன்னா that such a sport you are. So happy and really happy for you. ஏன்னா ரொம்ப அமேசிங்காக இருந்தது உங்களோட போர்ஷன். எனக்கு ரெண்டு பாட்டுமே பிடிச்சது, மூணு பாட்டுமே பிடிச்சது. பட் ரொம்ப பிடிச்சது உங்களோட போர்ஷன் தான். ஏன்னா லவ்வை வந்து பேசியிருக்காங்க. உண்மையான லவ் கிடைக்கவே கிடைக்காதான்லாம் தேடிட்டு இருக்கவங்களுக்கு I think 90s கிட்க்கு இந்த படம், இந்த அவங்களோட பாட்டு வந்து ஒரு ஹோப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாரும் போய் பார்த்துருங்க. பார்க்காதவங்கெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. அண்ட் ஆல்சோ இபி, எங்களோட EP sir, thank you so much. And நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க. நீங்கள் வந்து எல்லா கதையிலையும் வந்தீங்க. நிஜமாவே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல, அதை ரொம்ப நல்லா இருந்தது. So and also everyone so happy to be a part. Thank you so much. Support பண்ணுங்கள். இன்னும் இன்னும் இந்த படம் இன்னும் போய் சேரணும். Thank you so much. Thank you. <laughs>